ஆளுநர் ரவியின் பேச்சுக்கள் தான் திமுகவை வளர்ப்பதால் ஆளுநரை மாற்றக்கூடாது என்றும், இதே ஆளுநர் தான் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் எட்டு பேர் உட்பட இரண்டாயிரம் பேர் மற்றும் பிற கட்சியினர் சேர்ந்த ஆயிரம் பேர் என மொத்தம் மூவாயிரம் பேர் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். இதற்கான விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகியவர்கள் பெரியார் சிலையை வழங்கினர். அதன் பின்னர் விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திமுகவில் சேர்வதற்காக ஆயிரக்கணக்கானோர் காத்து இருப்பதாகவும் திமுக என்பது நேற்று முளைத்த காளான் அல்ல என்றும் தெரிவித்தார். அடுத்த முறையும் தனது உரையை படிக்காமல் ஆளுநர் ஆர் என் ரவி சட்டசபையில் இருந்து வெளியேற வேண்டும் என்றும், ஆளுநரின் பேச்சுக்கள் தான் திமுகவை வளர்ப்பதால் அதனை ஆளுநர் மாற்ற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். எனவே இதே ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு தொடர வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மத்திய அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்தார்.